Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். saibaba வோட சத்திய வாக்கா நாம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இன்னைக்கு நான் சொல்ல போறது ரொம்பவே முக்கியமான பாபாவினுடைய அறிவுரை. பாபா அவர் வாழ்ந்த காலத்திலயும் சரி, இப்பவும் சச்சரிதத்தின் மூலமா நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் அதன் மூலமா நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். எந்த இடத்துலயுமே பாபா தன்னை கடவுளா அறிவிச்சதே கிடையாது. நான் கடவுளினுடைய பணிவான சேவகன் அப்படின்னு தான் சொல்வாரு. அது போலவே உங்களோட தேவை என்னன்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். நீங்க கடவுள் முன்னால போய் பணிவா அவரை வணங்கி உங்களுடைய பிரார்த்தனைய அவரோட பாதத்துல வச்சுட்டு சரணாகதி அடைஞ்சா மட்டும் போதும், உங்களுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி அவர் தான் வாழ்ந்த காலத்துல தன்னுடைய பக்தர்களுக்கு அறிவுரை கூறினார். இதத்தான் நாம சச்சரிதத்தின் மூலமாவும் படிக்கிறோம். ஆனா நாம பாபா கிட்ட கேக்குறத குறைச்சிக்கிறதே இல்ல. கடவுள்கிட்டையும் சரி, க நம்ம பாபா கிட்டையும் சரி, இதைத்தான் நாம எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு சில நேரம் நமக்கு கேட்டது கிடைக்கலன்னா ரொம்பவே சோர்ந்து போயிடுறோம். இந்த நிலைய நாம தான் பக்குவமா மாத்திக்கணும். இதுக்கு ஒரு உருவக கதையா சொல்லணும்னா, நான் இத கேட்ட கதை தான் என்னுடைய மனசை ரொம்பவே தொட்ட கதை. என்னன்னா, ஒரு இது வந்து நிஜமாவே நடந்த ஒரு கதையும் கூட. ஆஹ் ஒரு முறை பாத்தீங்கன்னா சுனாமி வந்த நேரத்துல அந்த சைடு, இந்த வேளாங்கண்ணி சைட்லலாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பாதிப்புகள் ஜாஸ்தி. ஒரு ஏழையோட கூரை பாத்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடுது. வீடு எப்படி இருக்குன்னா திறந்த வெளியா, ரொம்பவே அந்த வீட்டுல வசிக்கவே முடியாதுங்கிற சூழ்நிலையில அந்த ஏழையோட குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த மனிதனாகப்பட்டவர் அடுத்து என்ன பண்ண போறேனே தெரியல. ஒரு பையன், ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, மனைவி, இத்தனை பேரும் அந்த வீட்டுல வசிச்சாகணும். நாலு பேருக்கும் பாதுகாப்பு வேணும். அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த அவங்களோட வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு தேவாலயம், அதாவது சர்ச்சுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரீஸ்ட் கிட்ட கேக்குறாரு, உங்களால முடிஞ்சா ஏதாவது நிதி எங்களுக்கு கொடுத்து உதவ முடியுமான்னு. ஆஹ் அந்த நேரத்துல பிரீஸ்ட் என்ன அவருக்கு வாக்குறுதி கொடுக்குறாருன்னா, கண்டிப்பா யாராவது கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது நிதி வந்தா கண்டிப்பா நான் உனக்கு உதவுறேன்னு சொல்லி அவரை தேத்தி அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா உடனே அவருக்கு ஒரு உதவியும் வருது. ஒரு பெரிய பணக்காரர் இருபத்தைந்து ரூ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏதாவது அந்த ப்ரீஸ்ட் கிட்ட கொடுத்து, ஃபாதர் நீங்க வந்து யாருக்கு தேவை இருக்கோ இந்த பணம் உதவிகரமா இருக்கிற மாதிரி செலவு பண்ணுங்க. இதுல குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, இத இந்த இருபத்தஞ்சாயிரத்தை வந்துட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி பத்து பேருக்கு பிரிச்சு கொடுக்கறத விட இது ஒருத்தருக்கு முழுமையா உதவும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஒருத்தருக்கு கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் அந்த ப்ரீஸ்ட் என்ன பண்றாருன்னா, சரி கொடுக்கலாம் இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இதை வந்து சர்ச்ல ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு இதை வந்துட்டு உதவி உதவி கேட்டு வந்தவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்திருந்த எல்லா பக்தர்களுக்கும் நடுவுல வந்துட்டு இந்த ஃபாதர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காரு, ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கலாம்னு சொல்லி நான் மனசுல வந்துட்டு நினைச்சிருக்கேன், அவருக்கு இந்த பணத்துக்கு தேவை இருக்குன்னு. அப்போ வந்திருந்த கூட்டத்துல இருந்தவங்கல்ல பத்து பேர் எழுந்து, எனக்கும் தான் அதே அளவு கஷ்டம் இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அவங்களுக்கு கொடுக்கலாம், எங்களுக்கு கொடுக்கலாமே, எங்க பத்து பேருக்கு பிரிச்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி, இல்ல இதுல இந்த நிதியை கொடுத்த அந்த மனிதர் ஆஹ் சொன்ன விஷயம் என்னன்னா, இது ஒரே ஒருத்தருக்கு முழுமையா உதவட்டும், இதை பிரிச்சு பிரிச்சு கொடுக்காதீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அப்படின்னா எங்க பத்து பேர்ல இருக்கக்கூடிய ஆஹ் பத்து பேரோட பேர்லையும் எல்லார் பேரையும் எழுதி ஒரு சீட்டை அதுல இருந்து சூஸ் பண்ணி யாராவது யாருக்கு வந்துட்டு அந்த பேர் வருதோ அவங்களுக்கு கொடுத்து உதவலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபாதரை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாங்க வந்திருந்தவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீர்மானம் என்ன ஆகுதுன்னா, அது என்ன பத்து பேர் கஷ்டத்துல இருக்கிறது, இங்க வந்திருக்கிற எல்லாரோட பேரையும் எழுதி சீட்டுல எழுதி ஆஹ் தேவாலயத்துல இறை கடவுள் முன்னால வைக்கலாம், ஒரு குழந்தைய கூப்பிட்டு செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் சரின்னு சொல்லி வேற வழியே இல்லாம இது என்னடா இது பெரிய தலைவலியா போச்சேங்கிற மாதிரி சரி எல்லாருக்கும் ஒத்து போகணுன்றதுனால ஃபாதர் சரின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாரோட பேரும் எழுதி இறைவன் முன்னால வைக்கப்படுது. வச்சதுக்கு அப்புறமா ஆஹ் ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு அந்த அதுல இருந்து ஒரு சீட்டு வந்து எடுக்கப்படுது. எடுத்து பிரிச்சு படிச்சா அதுல வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர், அந்த ஊர்லயே பெரிய பணக்காரரோட பேரு வருது. அவரும் அன்னைக்கு அந்த ஆஹ் தேவாலயத்துல பூஜைக்கு பிரேயருக்கு வந்திருந்தவர். ஆஹ் இது என்னடா இது தர்ம சங்கடமான நிலை அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அந்த தேவாலயத்தினுடைய பிரீஸ்டுக்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஒரு ஏழைக்கு உதவுறதுக்காக வந்த நிதி ஓ ஏற்கனவே பணம் மண்டி இருக்கக்கூடிய ஒரு பணக்காரர் கையில போய் சேருதேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பணக்காரரும் எந்த விதமான ஒரு கூச்சமும் இல்லாம வந்து அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போயிடுறாரு. ஏன்னா அதுதான் தீர்மானங்கிறதுனால. ஆஹ் இந்த பிரீஸ்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. ஒரு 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 தகுந்த நேரத்துல வந்த உதவிய ஒரு தகுந்த நபருக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அன்னைய அன்னையோட இரவு அவருக்கு கழியுது. அடுத்த நாள் காலையில காலங்காத்தால விடிஞ்ச உடனேயே அந்த பணக்காரர் ஆஹ் இந்த ஃபாதரோட வீட்டுக்கு வந்து அவரை வந்துட்டு கதவை தட்டுறாரு. ஆஹ் என்ன என்ன வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பணக்கார பெருந்தகை வந்து இவர்கிட்ட சொல்றாரு, ஃபாதர் என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்க முடியல. நீங்க அன்னைக்கு இருக்கிறதுலயே ஏழையா இருக்கிறவங்களுக்கு, ஒரு பிச்சைக்காரனுக்கு இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க சீட்டு குலுக்கி போட்டு அதுல ஒருத்தரை தேர்ந்தெடுத்தீங்க. ஆனா நான் என்ன பண்ணேன்னா, என்னோட பேர் வந்தது, நான் அந்த பணத்தை நீங்க கொடுத்தும் அதை வாங்கிக்கிட்டு போயிட்டேன். அப்புறம் நைட்டு என்னால வீட்டுல தூங்கவே முடியல. என்னன்னா எல்லார விடவும் நீ பிச்சைக்காரனா இருக்கியேன்னு கடவுள் என்னை கேட்குற மாதிரி இருந்தது ஃபாதர். நீங்க கொடுத்த இந்த பணம் இந்தாங்க ஃபாதர், நீங்களே வாங்கிக்கோங்க. ஆஹ் நீங்க யாருக்கோ கொடுக்கணும்னு சொல்லி மனசுல நினைச்சிருந்தீங்க இல்லையா, அந்த ஏழைக்கே இதை கொண்டு போய் உதவியா கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஃபாதர் சொல்றாரு, இல்ல, இது நான் எப்ப உன் கையில கொடுத்துட்டனோ இது உனக்குரியது. இப்போ நான் யாருன்னு சொல்லி உனக்கு நான் சொல்றேன், அவங்க கையில உன் கையாலேயே உனக்கு வந்த இந்த பணத்தை கொடுன்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே, அதாவது அந்த பிரீஸ்டும் ஆஹ் அந்த பணக்கார பெருந்தகையும் அவருடைய கார்லயே ஆஹ் இவரை நம்ம பிரீஸ்ட் கிட்ட வந்து கேட்டார் இல்லையா, அந்த ஏழையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. போய் அந்த ஏழையை போய் பார்க்கும்போது அந்த பணக்கார பெருந்தகைக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, கூரை இல்லாம ஆஹ் தன்னோட குடும்பத்தோட ரொம்பவே ஆஹ் கஷ்டமான நிலைமையில அந்த மனிதர் அங்க இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு, இந்தாங்க உங்களுக்கு இந்த இந்த உதவி வந்து சின்ன உதவியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஆஹ் எனக்கு கிடைச்ச இதை வந்து ஃபாதர் மூலமா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பணக்கார பெருந்தகை அவங்க கையில கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவர் கேட்குறாரு, இந்த பணம் உங்களுக்கு போதுமான்னு சொல்லி. அப்ப வந்து அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் சொல்றாரு, இல்லை, எப்படியும் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் செலவாகும் இந்த கூரையை ஃபுல்லா சரி செய்யறதுக்கு. அப்படியா, சரி ஓகே, ஆஹ் மொத்த செலவையும் நானே ஏத்துக்கிறேன்னு அந்த பணக்கார பெருந்தகை சொல்றாரு. அதுக்கப்புறம் ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பொண்ணை பார்த்து கேட்குறாங்க. ஏன்னா கல்யாண வயசுல இருக்கக்கூடிய பொண்ணு. இல்லை, எனக்கு வசதி இல்லை, என்னுடைய வருமானம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டுமே சரியா போயிடுது, அதனால இந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த பொண்ணுக்கு வரன் பாருங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வேண்டிய செலவுகள் மொத்தத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பெரியவர், அதாவது அந்த பணக்கார பெருந்தகை சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அவங்களோட பையனை பார்த்து கேட்கிறாரு, ஏன் இந்த பையன் வந்துட்டு படிக்க போலன்னு. இல்லை, இவனை படிக்க வைக்க முடியலன்னு. ஓகே, இந்த பையனுக்கான படிப்பையும் நானே வந்துட்டு செலவு செஞ்சு இந்த பையனை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. ஆமா, நீங்க ஏன் வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கணும், ஆஹ் பேசாம எனக்கு வந்துட்டு உங்களுக்கு வேலையும் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப இந்த சுனாமி வந்ததுனால அவங்க மீன்பிடி தொழில்ல இருந்திருக்காங்க, அதுல அதுல வரக்கூடிய சொற்ப வருமானத்துலதான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. இப்ப உங்களுக்கு வேலையும் இல்லைன்னு சொல்றீங்க. என்னோட பண்ணை வீடு காலியா தான் இருக்கு, பண்ணையும் பாத்துக்கிறதுக்கான ஒரு ஆளை வந்துட்டு நம்பிக்கையான ஆளை தேடிட்டு இருக்கேன், நீங்க அங்க வந்துருங்க, வந்து ஆஹ் அந்த வீட்லயே தங்கி என்னுடைய பண்ணையில வேலை செஞ்சு உங்களுக்கு ஆஹ் மாத வருமானமா நான் உனக்கு ஒரு ஊதியத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதன் மூலமா, இந்த கதை மூலமா என்ன தெரிய வருதுன்னா, முதல்ல பார்த்தா அந்த ஃபாதருக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னன்னா, ஒரு ஏழைக்கு உதவ முடியலையே, இந்த கடவுள் ஏன் இப்படி பண்ணினாரு, இந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பணம் கிடைச்ச உடனே கடவுள் அவருக்கு கிடைக்க வச்சிருக்கலாமே, இது ஏன் ஒரு பணக்காரனுக்கு போய் சேர்ந்ததுன்னு ஆஹ் ஒரு பிரீஸ்டே வந்து கடவுள் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில கொண்டு போய் வைக்கிறாரு. ஆனா இங்க புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். என்னன்னா, முதல்லயே அந்த பணம் அந்த மனுஷனுக்கு போய் சேர்ந்திருந்தால் அந்த சொற்ப பணமாகி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தான் அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா கடவுள் இதன் மூலமா ஒரு பணக்கார பெருந்தகைய நெருங்கி அவருக்கு புத்தி புகட்டி அவரிடம் இருக்கக்கூடிய மிகுதியான செல்வத்தை எத்தனை விஷயத்துக்கு பாருங்க, வெறும் வீடு மட்டும் இல்லை, அவங்களுடைய பொண்ணோடைய கல்யாணத்துக்கு உதவி பண்ண வச்சு, ஆஹ் படிக்கிறதுக்கு வசதி இல்லாத ஒரு குழந்தைய படிக்க வச்சு, வீடு இல்லாம தவிக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வீடையும் கொடுத்து அவங்களுக்கு வேலையும் கொடுத்து மாதா மாதம் நிரந்தர வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதுதான் கடவுள். அதனால நாம அப்படின்னு நினைச்சோன்னா நம்மளுடைய தேவை நாம கேட்கக்கூடியது சொற்ப அளவுலதான் கிடைக்கும். கடவுள் கையில ஒப்படைச்சா நமக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கண்டிப்பா நமக்கு கொடுப்பாங்க. இதைத்தான் பாபா என்னுடைய கஜானா நிரம்பி வழிகிறது, நான் அள்ளி எடுத்துக்கொள் என்று கூறுமிடத்தில் இருக்கிறேன், ஆனால் என் பக்தர்களோ கிள்ளி கிள்ளி எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாபா வருத்தப்படுறதா ஒரு வாசகம் இருக்கும். இது நிச்சயத்துல உண்மை. நாம நமக்கு வேண்டியதை போய் கடவுள்கிட்ட கேட்கணுன்றது இல்ல, நாம நம்மளுடைய கஷ்டத்தை கடவுளோட பாதத்துல சமர்ப்பணம் பண்ணினா எல்லாத்தையும் தகுந்த நேரத்துல கடவுள் ஒவ்வொன்னா தீர்த்து வச்சு, ஒரு சில நேரங்களை இது மாதிரி மொத்தமா எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நம்மளுடைய நம்பிக்கைக்கு மிகப்பெரிய பரிசா கடவுள் கொடுப்பாரு. அதுதான் சத்தியமான உண்மை. நாமளும் கடவுள் மேலையும் சரி, நம்மளுடைய சத்குருவின் மேலையும் ஆஹ் முழுமையான சிதையாத நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் நிச்சயம் வளமான வாழ்க்கையை நலமாக வாழலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.